பிரித்தானியாவில் சுமார் இருபத்தொரு லட்சம் திருமணமான தம்பதிகள் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய வரிச் சலுகையை இன்னும் கோரவில்லை என்றும் இதன் மூலம் அவர்கள் பெரும் தொகையை இழக்க நேரிடும் என்றும் நிதி ஆலோசகர் மார்டின் லூயிஸ் எச்சரித்துள்ளார். ஒவ்வொருவருக்கும் ஆண்டுக்கு பனிரெண்டாயிரத்து ஐநூற்று எழுபது பவுண்ட் வரை வரியில்லாத வருமான வரம்பு உண்டு. உங்கள் இணையில் ஒருவர் வேலைக்கு செல்லாதவராகவோ அல்லது வரி செலுத்தும் அளவுக்கு வருமானம் இல்லாதவராகவோ இருந்தால் அவர் தனது வரிச்சலுகையில் பத்து சதவீதத்தை வரி செலுத்தும் துணைக்கு மாற்றிக் கொடுக்கலாம். இதன் மூலம் வரி செலுத்துபவரின் வரி இல்லாத வரம்பு பதிமூவாயிரத்து எண்ணூற்று முப்பது பவுண்டாக உயர்கின்றது. இதனால் ஆண்டுக்கு உங்களுக்கு இருநூற்று ஐம்பத்தி ரெண்டு பவுண்ட் வரி மிச்சமாகும். நீங்கள் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கும் சேர்த்து இதை கோர முடியும் என்பது இந்த திட்டத்தின் சிறப்பம்சமாகும். நீங்கள் தகுதியுடையவர் என்றால் மொத்தமாக ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தெட்டு பவுண்ட் வரை உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். நடப்பு ஆண்டிற்கான சலுகை உங்கள் வரி குறியீட்டில் மாற்றப்படும். கடந்த ஆண்டுகளுக்கான தொகை காசோலையாகவோ அல்லது வங்கி பரிமாற்றம் மூலமாகவோ நேரடியாக உங்களுக்கு வழங்கப்படும். எதிர்வரும் ஏப்ரல் மாதம் ஐந்தாம் திகதியுடன் இந்த நிதியாண்டு முடிவடைகின்றது. எனவே மார்ச் மாதம் முதலாம் திகதிக்குள் ஜிஓவி டாட் யூகே என்ற இணையதளத்திற்கு சென்று விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து அதனை பூர்த்தி செய்து தபாலில் அனுப்பலாம். தகுதி இருந்தும் விண்ணப்பிக்காத இரண்டு புள்ளி ஒரு மில்லியன் தம்பதிகளில் நீங்களும் ஒருவராக இருக்காதீர்கள். உங்கள் பணத்தை நீங்களே பெற்றுக்கொள்ளுங்கள் என நிதி ஆலோசகர் மார்டின் லூயிஸ் தெரிவித்துள்ளார்.